வாழ்க வையகம். நண்பர்களே, யோகா கிரியா ஐந்து நாள் விருப்பத்தொகை வகுப்பு. யோகா சென்டருக்கு போகிறக்கு நேரமில்லாத நபர்களுக்கு வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை ஐந்து நாள் யோகா கிரியா வகுப்பு கலந்து கொள்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. காலையில் ஆறுலேருந்து ஏழு, மாதத்தில் ரெண்டு தடவை இந்த வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்பை உங்களுக்கு எடுப்பவர் கோயம்புத்தூர் யோகா ஆசிரியை திருமதி உமா பாரதி அவர்கள்.
நம்ம வாழ்க்கையில் ஒரு கோல் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வாழ்க்கை பாதையை நோக்கி ஓடிட்டே இருப்போம். அதுக்கு நம்ம யாராவது நமக்கு பின்னாடி இருந்து ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கணும்னு நம்ம நினைப்போம். அப்போ தான் நம்ம நம்ம வந்து நல்ல பாதையில் போகிறோமா இல்லையா நமக்கு தெரியும்னு. நீங்கள் யோகா பயிற்சி தினம் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய யோகம் வந்து உங்களோடையே இருந்து உன்னால் முடியும், உன்னால் முடியும், நீ ஒரு படி தாண்டி போய்கிட்டே இரு, நீ எந்த இடத்துலையும் வந்து சோர்ந்து போகாத, நான் உன் கூடவே இருக்கிறேன்ற யோகம் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். உங்களுடைய கோல் வந்து நீங்கள் நல்லா அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு தூண்டுகோலாக அமையும். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் என்பது வள்ளுவன் வாக்கு. நோய்கள் வருவதற்கு முன்பு இந்த உடலை காப்பதற்கும், நோய்கள் வந்த பின்பு இந்த உடலை கட்டுக்குள் வைப்பதற்கும், இனி நோய்கள் வராமல் தடுப்பதற்கும் யோகா ஒரு சிறந்த மருந்துனே சொல்லலாங்க. ஒரு சில பயிற்சி பண்ணாவே போதும். எண்பத்தொம்போது லட்சம் இருக்கு, அத்தனையும் நம்ம பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சில பயிற்சிகள் செய்யும் பொழுதே நம்ம சித்தர்கள்லாம் எழுதி வச்சிருக்காங்க பாருங்க, பாடல்கள் மூலம் சொல்லியிருக்காங்க பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே. ஒரு சில பயிற்சிகள் செய்யும் பொழுதே நமக்கு என்ன பலன் இருக்குன்னு. எச்சி இறக்கி இருக்காலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றுவன் உதிக்கும் குறியதுவாமே. இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மனிதன் ஏதோ ஒரு சில ஆசனத்தில் அமர்ந்து சில யோகா பயிற்சிகள் செய்பவனுக்கு கூற்றுவன்னா யமன், யமன் கூட நெருங்க பயப்படுவான். எவ்வளவு ஒரு அற்புதமான பாடல் பாருங்க. இன்னைக்கு நேற்று எழுதுனதெல்லாம் இல்லை. அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த உடலை அறிஞ்சு அவங்க வந்து உண்மையை எழுதி வச்சிருக்காங்க. முத்திரைகள் செய்தால் மாத்திரைகள் விளக்கலாம். எவ்வளோ ஒரு நல்ல பழமொழி பாருங்க. அது தற்போதைய பழமொழிங்க. ஆனால் அந்த காலத்திலே குழந்தைய, சின்ன குழந்தைய பாருங்களேன், உங்க கை வந்து இப்படிதான் வச்சிருக்கோம். நீங்க இது இப்படி விரிச்சிங்கன்னா மறுபடியும் இப்படி கொண்டு போயிருங்க. இது என்னது? ஆதி முத்ரா. ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துவது, ஆக்சிஜன் ஓட்டத்தை அதிகப்படுத்துவது. குழந்தைக்கு தெரியுமா? பிறந்த குழந்தை தூ இப்படி எடுத்து பாருங்க, எடுக்காது, மறுபடியும் க்ளோஸ் பண்ணிக்கும் அந்த கை. இப்படி பார்த்து பாருங்க, நல்லா பாருங்க. அதுதான் ஆதி முத்ரா. சுவாசத்தை அதிகப்படுத்துவது.
இந்த மாதிரி முத்திரைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பலன்கள் இருக்குது. அது அஞ்சு நிமிஷம் பண்ணலாம், பத்து நிமிஷம் பண்ணலாம். உங்களுடைய பொசிஷன் எப்படி வேணாலும் உட்காந்துக்கலாம். வஜ்ராசனம் தான் உட்காரணும்னு கிடை கிடையாது.
ஒரு அஞ்சு நாள் வகுப்புங்க. யோகான்னா என்னன்னே தெரியாத, யோகாவுக்கு முன்ன பின்ன போகாதவங்க இருந்தீங்கன்னா இந்த அஞ்சு நாள் கலந்துக்கங்க. உங்களுக்கு யோகா மேலே ஒரு ஆர்வம் வரும். ஏற்கனவே யோகா தெரிஞ்சுட்டு அதை செய்யறதுக்கு நேரம் இல்லை, தனியாக செய்யறதுக்கு போர் அடிக்குது, கூட யாராவது கம்பெனி இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க ஆன்லைன் மூலமாக குறிப்பிட்ட டைமில் உட்காந்து நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். யோகா கிரியா ஐந்து நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுத்து சேர்ந்துக்கலாம், டொனேஷன் மாதிரி. இந்த வகுப்பு நீங்கள் கலந்துக்கணுன்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் புக் பண்ண முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் யோகா கிரியா அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் வரும். விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா லிங்க் உங்களுக்கு வரும். யோகா கிரியா விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு ஐந்து நாள் வகுப்பு, மாதம் இரண்டு முறை. நண்பர்களே, இந்த வகுப்பில் நீங்கள் எவ்வளோ தூரம் வேணாலும் கலந்துக்கலாம். இந்த வாரம் கலந்துக்கிட்டீங்க அப்படிங்கிறக்காக அடுத்த வாரம் கலந்துக்காமல் இருக்க வேண்டாம். உங்கள் யாராருக்கெல்லாம் எப்பெல்லாம் தோணுதோ இந்த வகுப்பு வருடம் முழுவதும் நடைபெறும். ஒரு அருமையான வாய்ப்பு. யோகா கிரியா ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு, காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாதத்தில் இரண்டு நாள். இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் யோகா ஆசிரியை உமா பாரதி அவர்கள்.
இந்த வகுப்பு மார்ச் மூன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை நடைபெறுகிறது.
நண்பர்களே, நீங்களும் கலந்துக்கங்க. இந்த வகுப்பு சம்பந்தப்பட்ட தகவலை நண்பர்கள் தெரிஞ்சவங்க சொந்தக்கார்ட்ட சொல்லி அவங்களே கலந்துக்க சொல்லுங்கள். வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக யோகா செய்யலாம். அருமையான வாய்ப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.